18 ஆண்டுகால வரலாற்று சாதனையை முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். 18 வருஷமாக ஆர்சிபி கப் அடிக்காமல் ஈசாலா கப் நம்புது, ஈசாலா கப் நம்புதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடி கப்பை அடிக்க மாட்டேன்றாங்க. டீ கப்பு லேலிபப்புன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்ரோல் வந்து அவங்கள பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பட் இப்போது இவ்வளோ நாள் ஆச்சுங்க இந்த கப்பை எடுக்கிறதுக்கு. 18வது சீசன் நம்பர் விராட் கோலி 18. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சென்டிமெண்ட்டில் வந்து இப்போது நம்ம ஆர்சிபி அணி தட்டி தூக்கியிருக்காங்க கோப்பை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்னிங்ஸ் வந்து இந்த சீசன் ஆடியிருக்காங்க. ஒரு நல்ல தரமான அணியாக வந்து இந்த சீசன் எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரஜித் பட்டிதார் தலைமையில் தான் ஆர்சிபி அணி கப் அடிக்கணும் அப்படின்றது வரலாற்று என்னமோ தெரியல, இந்த கடவுள் எழுதி வச்சாருன்னு தெரியல. இன்னைக்கு அவர் தலைமையில் ஆர்சிபி அணி விராட் கோலி அவர்களுக்கு இந்த நீண்ட நாள் கனவை நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இனிமேவும் இன்னும் நான் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிற வரைக்கும் ஆர்சிபி அணிக்காக மட்டும் தான் வந்து ப்ளே பண்ணுவேன்னு சொல்லிட்டு விராட் கோலி அவர்கள் ஸ்ட்ரிட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லியிருக்காரு. நிறைய வந்து எமோஷனலுங்க நேற்றைய போட்டியில் வந்து. ஸோ ஆர்சிபி வீரர்கள் வந்து எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ எந்த அளவுக்கு ஏக்கங்கள், எந்த அளவுக்கு ஏமாற்றங்கள், அதே மாதிரி கடைசி கட்டத்தில் போய் வந்து தோல்வி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வழிகளை வந்து சந்தித்து தான் இப்போ வந்து இந்த கோப்பையை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ அந்த கோப்பையை கையில் ஏந்தும் போது வரும் ஆனந்த கண்ணீர் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ டிஃபெண்டிங் சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு 2026இல் இன்னும் இதை விட ஆதிக்கமாக வந்து ஆர்சிபி அணி மீண்டெழுந்து வரப்போகிறாங்க. அது எல்லாரையுமே பார்க்க போகிறாங்க. ஸோ நேற்றைய போட்டி ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான போட்டிங்க. ஸோ ஆர்சிபியா பஞ்சாபியா ரெண்டு டீமுமே வந்து 18 வருஷமாக கோப்பை அடிக்கலை. ஸோ யார் அடிக்க போகிறாங்க, யார் அந்த முதல் ட்ரோஃபியை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துச்சு. ஸோ இந்த இடத்துல எந்த டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த டீம் தாங்க கப் அடிக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து நம்ம வெளியில் சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு டீமுமே குவாலிட்டியான டீம். ஸோ யார் வந்து பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுமே ஆர்சிபி அணி கப்பை தூக்கியிருக்காங்க. ஸோ பஞ்சாப் அணி செஞ்ச ஒரு சில தவறுனால மட்டும்தான் வந்து மேட்சை கைவிட்டு போச்சே தவிர மற்றபடி பஞ்சாப் அணி அற்புதமான ஒரு ஃபைனலை வந்து ஆடினாங்க. ஸோ ரெண்டு டீமுமே அற்புதமான ஒரு கேமை கொடுத்தாங்க. ஒரு நல்ல ஃபைனலாக வந்து இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. ரெண்டு டீமுமே அற்புதமாக ஆடினாங்க. ஸோ நேற்று 18வது சீசனில் விராட் கோலி அவர்களின் கனவை நிறைவாக்கிய ஜித்தேஷ் சர்மா, நம்ம ரஜித் பட்டிதார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை வந்து உருவாக்கியிருக்காங்க, கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ நாள் ஆச்சுங்க ஆர்சிபி அணி கப் அடிக்கிறதுக்கு? கிட்டத்தட்ட 18 சீசனாக வந்து விராட் கோலி அவர்கள் ஆர்சிபியோட பயணம் செஞ்சிட்ருக்காரு. ஏகப்பட்ட சீசன் வந்து கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. அவருடைய தலைமையிலே வந்து ஆர்சிபி அணி கோப்பையை வெல்லவில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரஜித் பட்டிதார் தலைமையில் ஒரு தரமான அணியை உருவாக்கி இன்றைக்கி கோப்பையை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்போது எந்த ஒரு வீரராலையுமே வந்து இதை மறக்க முடியாத ஒரு தருணமாக தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு தருணம் நம்ம விராட் கோலி அவர்களுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆர்சிபி அணி 18 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த இது எப்படி இருக்க போகுது, ஸோ அந்த வழி எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி அந்த சந்தோஷம் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆர்சிபி அணி கோப்பையை தட்டி தூக்கியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.